அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. கூடவே நமக்கு திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது. அதிசிறப்பு வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்கும், செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். எளிமையான பொருட்களை வச்சு தான் அந்த பரிகாரத்தை எல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. என்னென்ன பரிகாரங்கள் இன்றைக்கி உங்களுக்கு செய்ய முடியுதோ அதையெல்லாம் செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் லீவுக்காக ஊருக்கு போயிருப்பாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு வந்து விருந்தினர்கள் வந்திருப்பாங்க, இல்லைன்னா கெஸ்ட்டு கூட எங்கேயாவது அவுட்டிங் வந்து போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வீட்டில் வந்து வளர்பிறை பஞ்சமிக்கான வழிபாடு வந்து செய்யறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். ஏன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தானே கொஞ்சம் நமக்கு முக்கியமாக படுது. அதனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட பெண்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாகவே இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த நாள் பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு பதிவையும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ வீட்டிலேருந்து வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் அந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் மேலே சொன்ன சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முறையை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், இல்லை விடுமுறைக்காக வெளியில் போயிருக்கிறீங்கனாலும் செய்யலாம், அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் செய்யலாம், இல்லை எந்த சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு முப்பது நொடிக்குள்ளாரியே வந்துட்டு இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு முறை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதுக்கு பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், எந்த ரூல்ஸும் கிடையாது. மேலும் அசைவம் இன்றைக்கி செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருக்கீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இதுக்கு இல்லை. அதனால் வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் வந்துட்டு சொல்லிடலாம். முப்பது நொடிக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வரும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பணவரவுக்கான வேலையாவது முப்பது நொடியில் வந்துட்டு தொடங்கிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். அதனால் இன்றைக்கி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும். இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு வளர்பிறைங்கிறத தாண்டி திருவாதிரை நட்சத்திரம் இருக்குன்ட்டு நேற்றே வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய மூன்று அப்படிங்கிற கூட்டுத்தொகை இன்னைக்கு வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதில் வரக்கூடிய ரெண்டு கூட்டல் ஒன்பது அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு பதினொன்று அப்படின்னு வந்து கிடைக்கும். இதை நாம் ஒன்று ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுக்குரிய நம்பராக கருதப்படுது. மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால சூரிய பகவானுக்கு உகந்ததுங்கிறது ரொம்பவுமே இந்த இடத்துல பொருத்தமாக இருக்குது. அந்த ஒன்றையும் இன்னொரு ஒன்றையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு ரெண்டுன்னு கிடைக்குது. ரெண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனை குறிக்குது. இப்போ ஒரே நாளில் நமக்கு குரு பகவானுக்கு உரிய எண், சூரிய பகவானுக்கு உரிய எண், சந்திர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு மூன்று முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்களின் சேர்க்கையாகவே அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன், இந்த முறையை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் ரெண்டு முறை இதே வீடியோலேயே வந்து சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை வந்து செஞ்சு பலனடையுங்க. முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர் வந்து கோடு போட்டதாக இருக்கலாம், போடாமல் இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை எங்களால் பேப்பர்லாம் எடுத்துக்க முடியாது, இப்போ நாங்கள் வெளியில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் மனதுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ கூட அஞ்சு முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டுமே சொல்லித்தரேன், ரெண்டையுமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. எது வசதிப்படுதோ அதை வந்து செய்யுங்க. இப்போ பேப்பர் எடுத்துக்கிட்டவங்க சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு பண வசிய சுவிட்ச் வேர்டு வந்து ரெண்டு சொல்லி கொடுக்குறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த நாளினுடைய சிறப்பு குறிக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய வளர்பிறை பஞ்சமி நாயகியான வாராகி அன்னைக்கு உரியது. இது ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்று கூட பயன்படுத்தலாம். ஏன்னா வேற்று மதத்தினர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு இந்த வாராகி அம்மனுடைய முறையை பயன்படுத்துறது கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும். அதனால் அவங்க வந்துட்டு காமனான ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ பேப்பர் எடுத்துக்கிட்டவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இடத்துல வந்துட்டு அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ உங்களுக்கு பண தேவை தான் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்ந்த மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. இதே போல் திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு இப்படின்னு உங்களுடைய தேவைகள் எப்படியோ அதெல்லாம் வந்து நிறைவேறுற மாதிரி ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சிட்டிங்கன்னா நல்லது. அந்த தேவை வந்து நிறைவேறுற மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு சீரியல் நம்பர் போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை அப்படியே வந்துட்டு எழுதுனீங்கனாலும் சரி, இப்போ நான் சொல்கிறது வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஸ்பேஸ் விடுற இடத்துல ஸ்பேஸ் விட்டு எழுதுங்க. இப்போ எப்படி நான் ஸ்க்ரீனில் காட்டுறனோ அதே மாதிரி வந்துட்டு எழுதுங்க. முதல்ல இந்த வாராகி அம்மனுக்கு உரியதை வந்து பார்த்தரலாம். வாராகி ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க, மேஜிக் ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க, பிகின் ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க, நவ் Varahi magic begin now, Varahi magic begin now, Varahi magic begin now. இதை வந்துட்டு நீங்கள் ஐந்து முறை வந்து எழுதணும், ஐந்து முறை வந்து சொல்லணும். இப்படி சொல்லும் போதே உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறினது மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. சூரிய பகவானுக்கு உரிய எண்ணாவும் இருக்கிறதுனால இந்த சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தலாம். Golden sunrise count, golden sunrise count, golden sunrise count. இதையும் வந்துட்டு நீங்கள் ஐந்து முறை எழுதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதுங்க, நம்பிக்கையோடு வந்து எழுதுங்க, நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்க. இப்போ பேப்பரில் எழுதுனவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இன்று நாள் முழுவதும் அது உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் வந்து குளிக்கிறீங்களோ இல்லையோ, முதல்ல அந்த பேப்பரை வந்துட்டு ஒரு மெழுகுவர்த்திலேயோ விளக்குலேயோ காட்டி எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. உங்களுடைய ஆசை நிறைவேறின மாதிரி நினச்சிட்டு thank you universe அப்படின்னு வந்து சொல்லிவிடுங்க. Thank you Varahi அம்மன், நன்றி வாராகி அம்மா அப்படின்னு கூட நீங்கள் வந்துட்டு சொல்லிக்கலாம். இப்போ பேப்பர்ல எல்லாம் எழுதலை, நாங்கள் வாயில தான் சொன்னோம் அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதோடு வந்து உங்களுடைய வேலை வந்து முடிந்தது. மேலும் இன்றைய நாள் முழுவதும் எத்தனை முறை வந்து இதை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயே சொல்கிறதா இருந்தாலும் சரி, வெளியிலேயே சொல்கிறதா இருந்தாலும் சரி, இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த மந்திர வார்த்தைகளை நம்ம பிரயோகிப்பதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். நம்ம காசாக பணமாக வாயில் சொல்ல தானே போகிறோம், அதையே கொஞ்சம் நம்பிக்கையோடு வந்து சொல்ல போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதுங்கிறதுக்கு கூட நிறைய பேர்த்துக்கு டைம் வந்து பத்த மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்கும்போது சில சுவிட்ச் வேர்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து மேஜிக் பிகின் நவுன்னு சொன்ன மாதிரி இப்போவே அந்த அதிசயங்கள் வந்து நடக்க துவங்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் இதே முறையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் இந்த முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல பலன் முப்பது வினாடிகள்லேயே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.